உங்களுக்கு சின்ன ஒரு ஹதீஸை மட்டும் சொல்றேன், அது வேண்டிய மட்டும் போதும், வேண்டிய மட்டும் போதும். யார் சாலிகான பெண்? எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு நான் சாலிகான பெண்ணா இருக்கணும்னு? சாலிகான பெண்ணா இருந்தா தான் சொர்க்கத்துக்கு போயிடும். அதுலயும் டவுட் இருக்குதா? சாலிகு தான், ஆனா சின்ன ஒரு சந்தேகம் அப்படி இல்லை. Right, okay. சாலிகான பெண், இது ரசூல்லா சொன்ன ஹதீஸ், ரசூல்லா சொன்ன விஷயம் தான் இது. மிச்சம் அழகான ஒரு விஷயம். ரசூல்லா சொல்றாங்க அப்படின்னா, யார் சாலிகான பெண் என்றால் தண்ட கணவன் தண்ட குடும்பத்துக்காக உழைச்சி களைச்சி டயர்டாக பிரச்சனைகள் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி அதுகளை சுமந்து கொண்டு வீட்டுள்ளுக்கு வர்றான். பெண்களே, ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சு கொள்ளுங்க. உங்களோட கணவன் காசோட வாரது தெரியுது, அப்படித்தானே? மாசம் முடிஞ்சால் காசு வர்றது, கேட்கிற நேரம் சாமான் வருது, இது மட்டும்தான் எங்களுக்கு தெரியும். ஆனா அந்த காசை சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படணும்னு அவங்க வந்து சொல்றது கிடையாது. அவங்க எவ்வளவு கஷ்டங்கள், நஷ்டங்கள், அவமானங்களை சந்திக்கிறாங்கன்றத எந்த ஒரு கணவனும் தன்னை மனைவி கிட்ட சொல்றதுல காரணம் என்ன தெரியுமா? அவளோட மனசு கஷ்டப்படுமே, அவளோட மனசு கஷ்டப்படுமேன்றதுக்காக வேண்டி என்ன செய்ய மாட்டான்னு சொல்ல மாட்டான். இப்ப இப்படி உழைச்சி களைச்சி தன்னை குடும்பத்துக்காக வேண்டி உழைச்சிட்டு வர்ற கணவன் வீட்டுக்கு வர்ற நேரம், எந்த மனைவிட மூஞ்ச பாக்குற நேரம், எந்த மனைவி கொடுக்கிற வெல்கம பாக்குற நேரம், எந்த மனைவிட சிரிப்ப பாக்குற நேரம், எந்த மனைவிட சலாத்தை பாக்குற நேரம், தண்ட வெளியில் உள்ள அவ்வளவு பிரச்சனையும் மறந்து, எப்படி வெளியில் உள்ள அவ்வளவு பிரச்சனையை மறந்து புது மனுஷனாக மாறுறானோ அந்த பெண் தான் சாலிகான பெண், அந்த பெண் தான் சாலிகான பெண். ஆனால் இப்ப நாங்க நெஞ்ச தொட்டு கேட்கணும், எந்த புருஷனை நான் எப்படி ஒவ்வொரு நாளும் ரிசீவ் பண்றேன்? இது என்னத்துக்கு கண்டால் நான் சாலிகா இல்லையா, நான் வந்து சொர்க்கத்துக்கு போறதுக்கு எலிஜிபிளா இல்லையா, கிரைட்டீரியா அவ்வளவுதான். இப்ப நான் எப்படி welcome பண்றேன்னு சொல்லட்டா? நீங்கெல்லாம் பெரும்பாலான இடங்கள்ல இது நான் எங்க சொன்னாலும் சிரிப்பீங்களா, அவ்வளவுதான். அதுல அர்த்தம் என்னண்டா, ரைட்? டீச்சர்ஸ் மார்ட்ட கேட்டாலும் அதே பதில் தான் வரும், ரைட்? எல்லா நாடுகள்லையும் இதே பதில் தான் வருது. என்ன அது? நாங்க பிஸியா இருப்போம், பொஞ்சாதி கால் பண்ணுவான். என்ன அது? என்னங்க? ஏ மேடம் இப்படித்தான் செய்தி இன்னைக்கு வார நேரம் இது எல்லாத்தையும் இதில் பார்த்து பார்த்து வாங்கிட்டு வந்துருங்களே. இப்ப சொல்லுவா ஒரு லிஸ்ட்டை சொன்னதும் ரைட், இவரும் சொல்லுவார் என்னது, சரி வாங்கிட்டு வாரேன். யாரு கேட்டிருக்கிறது? ஹோம் மினிஸ்டர் கேட்டிருக்கிறது. எல்லாம் சொல்லிடுமா? ஆண்டு சொல்லியாச்சு. இப்ப எல்லாம் சொல்லிட்டு என்ன செஞ்சாச்சுன்னு கண்டால் இப்ப வேலை போகுது. வேலை போட என்ன நடக்கும்?
பிரச்சனை வரும், ரைட்? கஷ்டங்கள் வரும், அவமானங்கள் வரும். இது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ற நேரம் வைஃப் சொன்ன சாமான் மறந்து போகும். இப்ப இவர் என்ன செய்வார்? வீட்டுக்கு ரொம்ப எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஆசையோட வருவார். யாரை பாக்குறதுக்கு? ராணிய பாக்குறதுக்கு ராஜா வருவார். வந்து காலிங் பெல் அடிப்பார். அடிச்சுட்டு இப்ப ராணி தேவதை வந்து கதவை திறக்க போகுது என்று என்ஷியஸ்லி வெயிட்டிங், அந்த அழகான சிரிச்ச மூஞ்ச பாக்குறதுக்கு. இப்ப ராணி எப்படி கதவை திறக்கும்னு மட்டும் சொல்லிட்டான், எப்படின்னு மட்டும் சொல்லிட்டான், ரைட்? இப்ப உங்களுக்கு தான் அது தெரியும், சரியா? பார்த்துக்கொள்ளுங்க எப்படி திறக்குது அந்த ராணின்னு. இங்க பக்கத்துல தான் திறக்கிறோம் நாங்க. இது என்னது? லொக்க பணிச்சிருக்கிறது. எப்படி இங்க இருந்த கண் இங்க போகுது. என்னதை பார்த்தீங்களா? என்னதை பார்த்தீங்களா? கையத்தான் பார்த்தீங்களா? பார்த்ததும் சாமன காணும். இப்ப என்ன நடக்கும்? இந்த மனுஷன் வர்ற நேரமே இவ்வளவெல்லாம் சொல்லியும் அந்த சாமானை மறந்துட்டு வந்தாச்சா கண்டதும் அவருக்கு என்ன நடக்கும் சொல்லுங்க பாப்போம். சிரிச்ச மூஞ்ச பாக்குறதுக்கு ஆசைப்பட்டார், welcome எதிர்பார்த்தார், எல்லாம் இதுன்னு. இப்ப அவருக்கு ஏற்கனவே நடந்த பிரச்சனை போதாதுக்கு வீட்டுக்குள்ளுக்கு ஒரு பிரச்சனையா இவர் என்ன செய்வாருன்னா அவர் திருப்பி மூஞ்சில பாய, இது அதுக்கு பதில் சொல்ல, இன்னும் அந்த முழு நாளும் ஷைத்தான் சக்சஸ்ஃபுல். ஆனா உங்களுக்கு ஒரு அப்ரோச் சொல்லி தரட்டா? உங்களோட விஷயம் நடக்கணும் அவ்வளவுதானே. அதுக்கு ஒரு விஷயம் சொல்லித்தரேன். சில டெக்னிக்ஸை கையாளுங்க. இங்கால சொன்ன மாதிரி இங்கால பக்கம் இவங்களை வின் பண்ணணும்னு கண்டால் அது செஞ்சுதான் ஆகணும். பெண்கள் என்ன செய்யுங்கன்னு கண்டா கதவை எப்படி திறங்கன்னு கண்டா இப்படியே திறங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வாங்க. எப்படி அஸ்ஸலாமு அலைக்கும் வாங்க அப்படி பார்த்துட்டு மேல மறுபடியும் மூஞ்ச பார்த்து சிரிச்சுட்டு எல்லாத்தையும். இப்ப உங்களுக்கு கண்ணை கையை பார்த்ததும் தெரியும் என்ன அது சாமான் வரையிலன்றது விளங்குது. மூஞ்சில காட்டாதுங்கள. அதே சிரிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். டீயை ஊத்தி கொடுங்கள். மனுஷனை ரிலாக்ஸ் ஆக்கி இப்ப என்ன செய்யறாருன்னா பயங்கர கம்ஃபர்டபுளா இருக்கிறார். ஒரு ஹாஃப் அன் ஹவர் போறோம். இப்ப போயிட்டு பக்கத்துல உட்காந்து இன்றைக்கு சரியான பிரச்சனை ஆக்கிமே, ரைட், நல்லாவே டயர்டா வந்திருக்கிறது தெரியுது பாருங்களே, அதனாலதான் நான் உங்களுக்கு ஒரு சாமான் வாங்கிட்டு வர சொன்னா அதையும் மறந்துட்டீங்க போலிக்குதுன்னா அவ்வளவு இந்த பிரச்சனையா கேட்டதுமே இந்த மனுஷனுக்கு என்ன செய்யும் கில்ட்டி கான்சியஸ்னஸ் வரும். என்ன அது? ஐயோ இந்த மனுஷுக்கு என்ன செஞ்சு சொன்ன சாமானை வாங்க, சாரத்துல இருந்த மனுஷன் டக்குன்னு 11க்கு மாறிட்டு ஓடுற தெரியும். எங்க டவுனுக்கு போயிட்டு கட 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 கடன்னு 20 நிமிஷத்துல சாமான் வரும். உங்களுக்கு தேவைப்பட்டது என்ன? சாமான் வந்துச்சுதா இல்லையா? அண்ணண்டைக்கு பாட்டுக்கு அந்த மனுஷனை மூஞ்சில பாஞ்சிட்டு ரெண்டு பேரும் முறுக்கி கொண்டு மூஞ்ச தொங்க போட்டு கொண்டு பெட்ல அப்படி இப்படியும் படுக்கிறத விட அப்படித்தானே கோபம் வந்துட்டா மூஞ்ச பாக்குறது விருப்பம் இல்லை தானே? இங்கால நாங்க பார்க்க மாட்டோமே, தேவையா இது? சின்ன விஷயங்க, சின்ன சின்ன விஷயம்.